ஹலோ ஹாய் வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? என்னடா இந்த மாதிரி உடம்பு இருக்குன்னு சொல்லி பயப்படுறாங்க. இப்போ என்னென்னு சொன்னால் அந்த வீடியோவில் சொல்ல வாரது வந்து இவ்வளோ நாளுமாக போடக்கூடிய வீடியோ யாரும் பார்க்குற மாதிரியும் இல்லை, பார்த்த மாதிரியும் இல்லை, லைக் கமெண்ட் பண்ண மாதிரியும் இல்லை. ஓகே, இந்த வீடியோவை நான் பார்த்துட்டு லைக் கமெண்ட்டை போடுங்க. அடுத்து என்னென்னு சொன்னால் வந்து என்னுடைய வீடியோ இதுதான் நீங்கள் முதலாவது தடவை பார்க்குற நபராக இருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் பட்டன் அமர்த்தி விட பாருங்கள். பெல் பட்டன் அமர்த்தி விட்டால் தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து கிடைக்கும் வந்து. ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால் வந்து பாருங்கள், வந்து இந்த சைக்கிள் ஓடும்போது வந்து சரியான வியர்வை, அப்படி ஃபுல்லாக குளிச்ச மாதிரி போயிட்டு உண்மையிலே வந்து பார்த்தீங்களா எப்படி இருக்கணும் முகமெல்லாம், முகம் கை உடம்பு அப்படி ஃபுல்லாக குளிச்ச மாதிரி போயிட்டு உண்மையிலே வந்து சரியான மன சந்தோஷம். என்ன காரணம்னா இந்த மாதிரியெல்லாம் நம்மளில் இருக்கிற கொழுப்புகள் கெட்ட நீர்கள் எல்லாம் எப்படி வெளியாகுதுன்னு பார்த்தீங்களா? பல தடவை ஆசை உண்மையிலே வந்து பல நாள் ஆசை இந்த மாதிரியெல்லாம் நடத்தணும் உண்மையிலே வந்து போய் கொண்டிருக்கிறோம் வந்து பல நண்பர்கள் உண்மையிலே வந்து சந்தோஷப்படுறாங்க. சிலவங்க வந்து கன நண்பர்களும் சொல்லியிருக்காங்க வந்து நல்லா இருக்குது வீடியோக்கள், பிரச்சனை இல்லை, நீங்கள் என்ன நல்ல வீடியோ போடுங்கன்னு சொல்லி. ஆனால் சமீபமாக இப்போ எனக்கு வந்து ஒரு சில நண்பர்கள் என்னுடைய தொடர்பு உள்ள இருக்கிறவங்கள தவிர உண்மையிலே வந்து பார்க்காம இருக்கிறீங்க வீடியோவில் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இது மட்டும் இல்லை, நான் இன்னும் இன்னும் வீடியோ தாரத்துக்கு இருக்கேன். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நான் வந்து வீடியோ தருவேன்னு சொல்லி வீடியோ போடுவேன். நான் வந்து சில டைமில் வந்து ஒவ்வொரு நாளும் தராட்டியும் அடுத்த நாள் ஆச்சு நான் வீடியோ வந்து போடுவேன். காரணம் என்னென்னா வேலையை முடிஞ்சதுக்கு பிறகு தான் இந்த ஜிம்முக்கு போகிறேன்ற உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து. ஓகே, பார்த்தீங்களா இப்போ எப்படி மிதிவிடணும் சைக்கிள். உண்மையிலே சைக்கிள் மிதிக்கிறது, அடுத்தது வாக்கிங் அந்த மெஷினில் ஓடுறது, உண்மையிலே வந்து ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸான ஒரு வேலை தான் இந்த வேலை வந்து. நம்மளோட உடம்பே ஒரு காற்றுக்கு சமனாக மாறிடும். பறக்கக்கூடிய உண்மையிலே சிறகு இருந்தால் பறந்துடலாமோன்ற ஃபீல் எல்லாம் வேறு உண்மையிலே வந்து. அப்படியான ஒரு சட்டப்படியான ஒரு உடற்பயிற்சி உண்மையிலே வந்து உடற்பயிற்சி முதல்ல செய்து தான் அப்புறம் நம்ம பாரம் தூக்க போகணும். அங்கெல்லாம் வந்து ஜிம்முக்கு போகும்போது என்ன அப்படி தான் போய் கொண்டிருக்கோம். பாருங்களேன், நெத்தியால் அப்படியே அப்படி தண்ணி மாதிரி விழுகுது. ஆனால் ஏசி ஃபுல் ஏசி பயங்கர கூலிங்கிலே இருக்குது. ஆனால் இந்த மாதிரி வேலை ஒர்க் அவுட் பண்ணும்போது வந்து உடம்பெல்லாம் அப்படியே ஹீட் ஆகுது. பார்த்தீங்களா, உடம்பு ஹீட் ஆகும்போது என்ன செய்ய முடியும்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து நம்மள உள்ள கெட்ட நீர் அவ்வளோ உம்பளியாகும், அவ்வளோ உம்பளியாகும். பார்த்தீங்களா எப்படி இருக்கணும் அந்த சைக்கிள் உண்மையிலே வந்து சில ஆட்கள் ஏறினாங்கண்டா சரியான டைட்டாக இருக்குது, மிதிக்க மாட்டாங்க. என்ன இவ்வளோ மிதி டைட்டாக வச்சு மிதிக்கிறீங்கன்ட்டு. ஆனால் நாம் வந்து நார்மலாக மிதிச்சு கொண்டிருக்கோம் பாருங்கள். அந்த சைக்கிளை வந்து பயங்கர டைட்டாக வச்சுக்கோம். அது டைட்டாக நம்ம அதில் இதுக்கு முன்னாடி ஒரு இதை என்னென்னு சொல்கிறது, ஒரு சுவிட்ச் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க வந்து. அதை வந்து திருப்பி விட்ட உடனே கூட்டி வச்ச உடனே கொஞ்சம் டைட் ஆகும், லூஸ் ஆக்கணும்னா லூஸாக போகும் வந்து அப்படி. ஆனால் இது வந்து பயங்கர டைட்டில் வச்சுக்கணும். அந்த டைட்டை உங்களுக்கு எங்கே விளங்கும்னு சொன்னால் வந்து என் கையை பார்த்தா உங்களுக்கு விளங்கும். வந்து ரெண்டு கையையும் உடம்பையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவுக்கு நான் டம்பு பிடிச்சி ரெண்டு மிதிக்கிறேன் அதை வந்து. ஆனால் சும்மா நார்மலாக மிதிக்கிற மாதிரி வியர்த்து அப்படியே தண்ணி டொட்டு டொட்டு வியர்வை தண்ணி வருது பார்த்தீங்களா? சொல்லி வேறு இல்லை, சூப்பர் சட்டப்படி இருக்கா. ஓகே, இதே போன்ற வீடியோ நீங்களும் வந்து பார்க்கணுமா அல்லது நடத்தணுமா, நீங்கள் போகணுமா, இதே மாதிரி ஜிம்முகளுக்கு நீங்கள்லாம் போகக்கூடிய நபராக இருந்தால் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மறக்காமல் பெல் பட்டன் அமர்த்தி விடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் உங்கள் நண்பன் கண்ணன் நான் வந்து. ஓகே ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். இத்துடன் என்னுடைய காணொளியை முடித்து கொள்கிறேன். உண்மையிலேயே வந்து பாருங்கள், நெத்தியெல்லாம் பாருங்கள் எப்படி வேர்த்து போய்த்துண்டு. வா, ஓகே நண்பர்களே, வா.